அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டது தாவேக்காங்கிற செய்தியெல்லாம் நம்மளால பார்க்க
2026 தேர்தலில் யார் அனாதையாக போறதுன்னு பாருங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில இருக்குது. திமுகவுடைய முதலாளி பாஜக தான். இவர்கள் ஒன்று சேர்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இவர்கள் வாழ்வதற்காக மக்களை வந்து அழித்துக் கொண்டிருக்கிறாங்க நம்ம தெளிவா சொல்லிட்டோம். அப்ப அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட பார்க்காம ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியோட சேர்ந்து ஒரு கூட்டணியை வைக்கிறீங்க அப்படின்னா அதை எதிர்க்கக்கூடிய சூழல் நாங்க இருக்கோம்.
அதிமுகவை, அதிமுக பாஜக கூட்டணி.
ஆமா, யாராக இருந்தாலும் சரி, மீண்டும் திமுக ஆட்சி கட்டில கொண்டு வர்றதுக்கு முதலாளியும் இந்த மறைமுக கூட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பகிரங்க கூட்டணி, இதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் செட் பண்ணுறதான நரேட்டிவ் மாதிரி இருக்குது. திமுகவும் பாஜகவோட தான் இருக்குது, அதிமுகவும் பாஜகவோட தான் இருக்குது, நாங்கள் மட்டும்தான் நியூட்ரலாக நிற்கிறோங்கிறது ஒரு நரேட்டிவ் மாதிரி தானே இருக்குது.
பாஜகவுடன் என்னாலும் எந்த உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அம்மா முழங்கினாங்கல்ல, அப்ப அதன் வழி வந்த கட்சினா ஏன் நீங்க அதை ஃபாலோ பண்ணல? அப்ப எதற்காக நீங்க போய் திரும்ப கூட்டணி சேர்றீங்க? என்ன நிர்பந்தம் இருக்கு? என்ன அரசியல் அழுத்தம் இருக்கு? என்ன காரணம் இருக்கு?
நேற்று நடந்த அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியோட இன்டர்வியூவில் கூட அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார், 90 சீட்டு அதை கேட்டாங்க போல, அவங்க கொடுக்கல, அதனால கூட்டணி போயிடுச்சுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி தான் இந்த டீலிங் ஏற்பாடு பண்ணாராமா? அவர் தான் இந்த டீல் பேசி விடுற வேலை பார்க்குறாரா?
உங்களோட அதிமுக கூட்டணி வரலங்கிற வெறுப்பில் நீங்கள் திட்டிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி
இல்ல, நான் என்ன கேட்குறேன், அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு? இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள கூட்டணி பேரம் பேசி விடுறாரா? அது மூலியமா அதை கமிஷன் பார்க்குறாரா? எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய் பொருளை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? யார் கூட்டணி? முதல்ல நாங்க ஏங்க கூட்டணி எதிர்பார்த்தோம்? அதிமுக பக்கம் சில நம்பிக்கை இருந்த இந்த சிறுபான்மை மக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா அவர் எத்தனை ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, ஏற்கனவே வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு இருந்திருக்கு. இன்றைக்கு மதவாத சக்தியான பாஜக கூட சேர்ந்து இந்த அதிமுக கூட்டணி வச்சதுனால சிறுபான்மை பெருமக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியை வெறுத்திருக்கிறாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி.
ஆமா, எப்படி ஏத்துப்பாங்க அவங்க? ஒரு பாஜக கூட கூட்டணியில் இருக்கும்போது எப்படி ஏத்துப்பாங்கன்னு கேட்கறேன் தமிழ்நாட்டில். இப்படி கூட்டணி வச்சு கூட்டணி கணக்குகளை மாத்தி தங்களுடைய வளத்தை பெருக்குவதற்காக, ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு கட்சி வாழ்வதற்காக கூட்டணி அமைச்சு தமிழ்நாடை கொள்ளடிச்ச இவங்களே தைரியமா மக்களை சந்திக்கும் போது எங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் பிரதர், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம், மகிழ்ச்சி.
இந்த கூட்டணி விவகாரம் சம்பந்தமாக அதிமுக பாஜக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு கொஞ்சம் 2-3 நாள்லேயே அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தீங்க உங்கள் தரப்புல இருந்து. அதில் முக்கியமாக குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அஇஅதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியம் அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முதல்ல இந்த அறிக்கையினுடைய நோக்கம் என்ன?
நம்ம மிக தெளிவாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில இருக்குது. திமுகவுடைய முதலாளி பாஜக தான். இவர்கள் ஒன்று சேர்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்களை சூறையாடி அதிகாரத்தை ருசித்து கொண்டு இவர்கள் வாழ்வதற்காக மக்களை வந்து அழித்துக் கொண்டிருக்கிறாங்க நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இப்ப தேர்தல் நெருங்கும் பொழுது மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, பகிரங்கமாக அதிமுக கூட கூட்டணின்னு ஒரு செய்திகள் வருது. அதை வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், இவ்வளவு நாட்களாக ஒரு மத பிளவுவாதம் அரசியல் செய்யக்கூடிய, மதவாதம் செய்யக்கூடிய, மக்களை துண்டாடக்கூடிய வேலைகள்ல, இந்தியாவுடைய அடிப்படையை மாற்றக்கூடிய வேலைகள்ல இருக்கக்கூடிய எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக கூட இவங்க கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி ஏற்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள், சிறுபான்மையினர் மக்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான நலனையாவது பாஜக செஞ்சிருக்குதா? அப்ப அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட பார்க்காம ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியோட சேர்ந்து ஒரு கூட்டணியை வைக்கிறீங்க அப்படின்னா அதை எதிர்க்கக்கூடிய சூழல் நாங்க இருக்கோம்.
அதிமுகவை, அதிமுக பாஜக கூட்டணி.
ஆமா, யாராக இருந்தாலும் சரி,
இப்போ அந்த அறிக்கையில் அதிமுக எதிர்க்கிறோம், அதிமுக பாஜக கூட்டணி எதிர்க்கிறோன்ற பேரில் சொல்லிட்டு ஒரே ஒரு இடத்துல தான் அஇஅதிமுகன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அந்த ஒட்டுமொத்த அறிக்கையிலுமே திமுக மட்டும்தான் கடுமையாக சாடி இருக்கீங்களே, ஏன் அவ்வளோ ஏன் காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு?
எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாதுங்க. மக்களுடைய மனநிலையில தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக அவருடைய முதலாளிகள் என்னென்ன வேலை செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்காங்க. இதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த கூட்டணி ஜெயிக்குமா? இந்த கூட்டணி மூலம் மக்கள் ஏத்துப்பாங்களா? ஏற்கனவே இது தோற்ற கூட்டணி, ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியை அமைச்சு மீண்டும் திமுக ஆட்சி கட்டில கொண்டு வர்றதுக்கு முதலாளியும் இந்த மறைமுக கூட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பகிரங்க கூட்டணி. இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் செட் பண்ணுறதா நரேட்டிவ் மாதிரி இருக்குது. திமுகவும் பாஜகவோட தான் இருக்குது, அதிமுகவும் பாஜகவோட தான் இருக்குது, நாங்கள் மட்டும்தான் நியூட்ரலாக நிற்கிறோங்கிறது ஒரு நரேட்டிவ் மாதிரி தானே இருக்குது. அதுவும்
இது நரேட்டிவ் கிடையாது, யதார்த்தமே இதுதாங்க. ஏங்க நான் என்ன கேட்கறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கும்பொழுது பேசினதை மறக்க முடியுமா? அதிமுக காரர்கள் இன்னைக்கு மறந்துருப்பாங்களா? என்ன சொன்னாங்க? நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், பாஜக கூட நம்ம கூட்டணி சேர்ந்துட்டோம், ஒரு தவறு செஞ்சிட்டோம், அதனாலதான் வந்து நம்ம ஆதரவை விலக்கிக்கிட்டோம், இதற்கு அப்புறம் பாஜக உடன் என்னாலும் எந்த உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அம்மையார் முழங்கினாங்கல்ல.
முன்ன ஒரு தவறு செஞ்சுட்டேன், மறுபடியும் செய்ய மாட்டேன்.
அப்ப அதன் வழி வந்த கட்சினா ஏன் நீங்க அதை ஃபாலோ பண்ணல? அப்ப எதற்காக நீங்க போய் திரும்ப கூட்டணி சேர்றீங்க? என்ன நிர்பந்தம் இருக்குது? என்ன அரசியல் அழுத்தம் இருக்கு? என்ன காரணம் இருக்கு? அப்போ அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இங்க எதையும் செய்யக்கூடிய அளவில் அந்த பாஜக இருக்கும் பொழுது நீங்க போய் கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அவர் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தான் இன்றைக்கு திமுகவை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் வளருவதற்கான முயற்சிகளையும், தமிழ்நாட்டை சுரண்டுவதற்கான முயற்சிகளையும், இந்த தமிழ்நாட்டையே வந்து சூறையாடுவதற்கான முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். பல்வேறு இடங்களை சொல்லியிருக்கோம். நம்ம வந்து இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விஷயத்துல அவ்வளவு தூரம் நம்ம வெளிப்படையா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். எப்படி வந்து ஒன்றியமும் இந்த மாநிலமும் சேர்ந்து கொண்டு அந்த மக்களை வந்து வஞ்சிக்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, நான் இன்னொரு கேள்வியை நான் கூடுதலாக கேட்குறேன். அதிமுகவோடு தவெக பேச்சுவார்த்தை நடந்துச்சு, 80-90 சீட்டுகள் கேட்டாங்க, டெபுட்டி சிஎம் கேட்டாங்க. அதுக்கு வந்து அதிமுக உடன்பாடு ஏற்படலைங்கிறதுனால 2 பேர் பிரிஞ்சுட்டாங்க. அதனால அதிமுக தவெகவோடு கூட்டணி வைக்கலங்கிற காரணத்துக்காக விஜய் அவர்கள் அதிமுக மேலே இருக்கக்கூடிய இந்த வெறுப்புல இந்த அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு ஒரு வேளை கூட்டணி வைக்கலாமோன்ற ஒரு சூழல் ஏற்படுங்கிறதுக்காக தான் சும்மா லைட்டாக சாடி இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யார் வைக்கிறாங்க?
அது அதிருப்தியில் இருக்கீங்க நீங்கள், அதிருப்தியில் கொடுத்த அறிக்கைன்ற மாதிரி
இல்ல இதை யார் வைக்கிறாங்க? இதை யார் சொல்லியிருக்கிறாங்க?
பாஜகவை சார்ந்தவர்கள் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நேற்று நடந்த அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியோட இன்டர்வியூல கூட அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார், 90 சீட்டு கேட்டாங்க போல, அவங்க கொடுக்கல, அதனால கூட்டணி போயிடுச்சுன்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி தான் இந்த டீலிங் ஏற்பாடு பண்ணாராமா? அவர் தான் இந்த டீல் பேசி விடுற வேலை பார்க்குறாரா?
உங்களோட அதிமுக கூட்டணி வரலங்கிற வெறுப்புல நீங்க திட்டிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி.
இல்ல, நான் என்ன கேட்குறேன், அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு? இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள கூட்டணி பேரம் பேசி விடுறாரா? அது மூலியமா அதை கமிஷன் பார்க்குறாரா? அப்ப எந்த ஆதாரமும் இல்லாம நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், இத்தனை சீட்டு நாங்க கேட்டோம், இந்த பதவி கேட்டோம் எப்படி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? நீங்க உண்மையிலேயே ஒரு மூர்த்த அரசியல் தெரிந்தவராக இருந்தா ஆதாரத்தோட பேசணுமா இல்லையா? ஆதாரம் இல்லாம நீங்க எப்படி பேசுவீங்க? ஆதாரமே இல்லாம உட்காந்துக்கிட்டு இத்தனை சீட்டு கேட்டோம்னு சொல்லி நீங்க ஒரு பொய் பொருளையே பேசிட்டு இருக்கீங்களே, யார் நீங்க? முதல்ல உங்களுக்கு வந்து பாஜக ஜெயிக்கணும்னா அதற்கான வேலையை பாருங்க. நீங்க பாஜக ஆதரவானவராக இருந்தா அதற்கான வேலையை பாருங்க. களத்துல போய் மக்களை சந்திங்க, மக்கள் பணிகளை செய்யுங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய் பொருளையை நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? யார் கூட்டணி? முதல்ல நாங்க எங்க கூட்டணி எதிர்பார்த்தோம்? நாங்க யார் கூடயாவது கூட்டணி போறோம்னு நாங்க சொல்லியிருக்கோமா? ஆரம்ப கட்டத்துல நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்க தலைமையில தான் கூட்டணி வந்தா ஆட்சி அதிகாரத்துல பங்கு, இல்லைன்னா நாங்க தனிச்சே நின்று 234 தொழிலும் ஜெயிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது சேஞ்ச் இருக்கா? எங்கேயாவது நாங்க மாறி இருக்கோமா? யாராவது மாத்தி பேசியிருக்கிறோமா? அப்ப நான் என்ன நாங்க கூட்டணி போய் நாங்க பேசணும்? எங்க தலைவர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, அதிமுகவோடு கூட்டணி என்ற எந்த பேச்சுவார்த்தை அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பொய், திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. நாங்க அறிக்கையே கொடுத்திருக்கோம் அபிஷியலா 6 மாசத்துக்கு முன்னாடியே. அப்புறம் எந்த இடத்துல நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும்? எங்க நாங்க சீட்டு கேட்டோம்? இத்தனை சீட்டு எங்க நீங்க நடத்துனீங்க?
அப்ப இந்த மாதிரி செய்திகளுடைய பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னதான் இப்போ
இவர்களுக்கு என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவில் 2026 தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது, மக்களுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்ப இவங்க திமுகவும் அவங்க முதலாளியும் சேர்ந்து என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த கூட்டணிகள் எல்லாம் முடிவாயிடுச்சு, இனிமேல் தவெக தனித்து விடப்பட்டுருச்சு, தாவேகாவுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, தவெக அதிமுக கூட சேர்ந்திருந்தா மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும், தனித்து நின்னா அவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. இங்க நாங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இப்ப நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்கல்ல, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்கீங்க, இந்த கூட்டணியே தமிழ்நாட்டில் ஒரு கைப்பொடி மண்ணை கூட எடுக்க முடியாது நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டணியால எதுவுமே செய்ய முடியாது தமிழ்நாட்டில். இன்றைக்கு அதிமுக இஸ்லாமியர்களை ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவ பெருமக்களையும் சிறுபான்மை பெருமக்களையும் திமுக வஞ்சித்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏமாத்திக்கிட்டு இருக்குது. அப்படின்னு இருக்கும் பொழுது அதிமுக பக்கம் சில நம்பிக்கை இருந்த இந்த சிறுபான்மை மக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா அவர் எத்தனை ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, ஏற்கனவே வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு இருந்திருக்கு. இன்றைக்கு மதவாத சக்தியான பாஜக கூட சேர்ந்து இந்த அதிமுக கூட்டணி வச்சதுனால சிறுபான்மை பெருமக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியை வெறுத்திருக்கிறாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி
ஆமா, எப்படி ஏத்துப்பாங்க அவங்க? ஒரு பாஜக கூட கூட்டணியில் இருக்கும்போது எப்படி ஏத்துப்பாங்கன்னு கேட்கறேன். தமிழ்நாட்டுல ஏற்கனவே இந்த பக்கம் இவங்க எங்க தலைவர் வந்ததுல இருந்து இஃப்தார் நோன்பு திறந்தாருன்னா இஸ்லாமியர்களை திட்டுறது, உடனே ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு கிறிஸ்டின்ஸை திட்டுறது, இப்போ அடுத்தது வந்து கிறிஸ்டின்களுக்கு எதிராக நாங்க பேசுறோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றது. எப்படி போய் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ட்ராக்கே நீங்க பாருங்களேன். நாங்க இஃப்தார் நோன்பு திறந்தா உடனடியா ஜோசப் விஜய்னு சொல்லிடுறீங்க, அவர் கிறிஸ்துவர், அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து நடிக்கிறாரு, இஃப்தார் நோன்பு திறந்து வந்து வேஷம் போடுறாரு அப்படிங்கிறீங்க. சரி, இஸ்லாமியர்களுக்காக நாங்க வழக்கு தொடர்ந்தா
இல்ல, அரசியல் உள்நோக்கம் அந்த வார்த்தையை பயன்படுத்தியே சொன்னாங்க. அது
அதான் இந்த மாதிரி விஷயம் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இஃப்தார் நோன்பு திறந்தா இப்படி பேசுறீங்க, அதுவும் உங்களுக்கு இருக்க வன்மத்துல இஸ்லாமியர்களே அசிசியமா பேசுறீங்க, அந்த ஆளையும் இன்னும் கட்சிக்குள்ள வச்சிருக்கிறீங்க, நீக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது, திராணி கிடையாது, பலம் கிடையாது. இதெல்லாம் மக்கள், இஸ்லாமிய பெருமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அடுத்தது இவர் ஜோசப் விஜய் அந்த பேரை மறைச்சிட்டாரு இவர் அப்படின்னு இவங்களுடைய முதலாளி கட்சியில இருக்கக்கூடிய எச் ராஜா சொன்னாரு பாத்தீங்களா, அதே விஷயத்தை இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துவ பெருமக்களை வந்து எப்படியாவது வந்து இப்போ என்னன்னா இந்த கிறிஸ்துவ பெருமக்களை எப்படியாவது ஆப்போசிட்டா மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஃபிடவிட் எடுத்து வச்சுட்டு இது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பாக திரைப்படங்கள் நடிக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இவர் ஒரு கிறிஸ்டியன், அதனால வந்து இந்துக்களுக்கு எதிராக படம் நடிக்கிறாரு, காட்சிகள் வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு எல்லா மதத்தையும் எங்களுக்கு ஆப்போசிட்டா வைக்கிற முயற்சியில எப்படியெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நாங்க மிக தெளிவா சொல்றோம், நீ எங்கள் தலைவரை பார்த்து ஜோசப் விஜய்னு சொல்லு, அகமது விஜய்னு சொல்லு, விஜய்னு சொல்லு, நீ எப்படி சொன்னாலும் நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம். ஏன்னா நாங்க மதம் கடந்து தாங்க நிக்கிறோம். மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையில நாங்க வந்திருக்கிறோம். உங்களை மாதிரி மதத்தை வச்சு நாங்க பிளவுவாதம் பேசல. இன்றைக்கு ஓனர் என்ன மத பிளவுவாதம் பேசுறாரோ அதே தான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓனரின் கிளை தமிழ்நாட்டில் இருக்க திமுக அதை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து எங்களை முஸ்லீமா அடையாளப்படுத்திடுறீங்க, உங்களுக்கு வேணும்னா எங்களை கிறிஸ்டினா அடையாளப்படுத்திடுறீங்க, இப்போ என்னன்னா எங்களை வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க அடையாளப்படுத்துறீங்க. அடுத்தது இந்த வேலைகள்லாம் நீங்க உங்களுடைய ஓனர் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களையும் பாஜகவோட சேர்த்து வைக்கிற முயற்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம்.
மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பாஜக என்ன எங்களை பார்த்து செஞ்சு கொண்டு இருக்கிறதோ அதே தான் திமுக செய்யுதுன்றோம். அப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க, அப்புறம் எப்படி போய் சேர முடியும்? அங்கே போய் நாங்கள் போய் எதுக்கு யானை தன் தலையில தன்னை மண்ணவாரி போட்டுக்குமா? நாங்கள் ஏங்க அங்கே போய் எங்கள் தலையில மண்ணவாரி போட்டுக்க போகிறோம்?
நான் என்ன நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறேங்கிற மாதிரி
அந்த கதை தான் அப்படிதான் இருக்குது. இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவங்களுடைய ஓனர் கூட சேர்த்து பல மறைமுக வேலைகள் பார்த்து இந்த கூட்டணி கணக்குகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதனால தான் மிக தெளிவாக சொல்றோம்.
சரி ரைட். இப்போ தனித்து போட்டிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்களே, இப்போ தனித்து போட்டின்ற ஒரு கட்டத்துக்கு நகரும்போது உங்களுக்கு வெற்றி சாத்தியமான்ற கேள்வியும் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே அரசியலுங்கிறதே ஒரு கூட்டு முயற்சியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இங்கே திமுகவும் சரி அதிமுகவும் சரி காலகாலமாக தமிழக நீரோட்டத்தில் இந்த கூட்டணி ஆட்சியில் கூட்டணியோடு தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க அவங்க. இப்போ நீங்கள் தனித்தே களம் காணுவீங்கன்னா நீங்களும் சீமான் அவர்கள் மாதிரி தனியாக போய் நின்ற மாட்டீங்க எங்கேயாவது ஒரு மூலையில்.
ஏங்க காலாகாலமாக இப்படி கூட்டணி வச்சு கூட்டணி கணக்குகளை மாற்றி தங்களுடைய வளத்தை பெருக்குவதற்காக, ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு கட்சி வாழ்வதற்காக கூட்டணி அமைச்சு தமிழ்நாடை கொள்ளடிச்ச இவங்களே தைரியமாக மக்களை சந்திக்கும் போது எங்களுக்கு என்னங்க பிரச்சனை? மக்களுக்காக வந்து நிற்கிறோம், மக்கள் பிரச்சனை நிற்கிறோம், இத்தனை ஆண்டு காலம் மக்கள் பணி செஞ்சுட்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு என்ன பயம்? மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், நீங்க உத்தரப்பிரதேசத்திலேருந்து ஒரு ஜமாத் தலைவரை கொண்டு வந்து பேசும்போது கூட இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய பெருமக்களும் இங்க இருக்கக்கூடிய ஜமாத் தலைவர்களும் எங்கள் தலைவரை ஆதரிக்கிறாங்க. அப்ப எங்கள் தலைவர் எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக மக்களோட மக்களாக இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியுது.
இல்லை, இது வாக்கு அரசியலாக மாறுமான்றதானே எங்கள் கேள்வி.
வாக்கரசெல்லாம் மாறுன்றதுனால தான் இவ்வளவு பயம் உங்களுக்கு. அதனால தான் நீங்க வந்து எல்லா இடத்துலையும் கதறிக்கிட்டு இருக்கீங்க. திமுக இது போன்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த ஓனர் பாஜக என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, இந்த நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தி போன்ற அவர்களை வைத்துக்கொண்டு டீலிங் பேசக்கூடியவரை வைத்துக்கொண்டு இந்த வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுறது திமுகவுக்கு என்னங்க சம்மந்தம்?
நான் பாஜகவை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாஜகவுக்கு ஆதரவாக இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படின்ற டீலிங் பேசுறவரை வச்சுக்கிட்டு இவங்க எங்க தாவேக்காக வந்து அதிமுக கூட கூட்டணி பேசிக்கிட்டு இருந்தாங்க, கதையெல்லாம் கட்டி விடுறது. அந்த பக்கத்துலேருந்து என்ன பண்றது, தவெக தனித்து விடப்பட்டுருச்சு, தாவேக்காக்கு நீ எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு கிளப்பி விடுறது.
அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டது தாவேக்காங்கிற செய்தியெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
2026 தேர்தலில் யார் அனாதையாக போறதுன்னு பாருங்க, யார் அனாதையாக போறதுன்னு பாருங்க. நீங்க இத்தனை ஆண்டு காலம் மக்களை ஏமாத்திட்டு வந்தீங்களா, மக்கள் உங்களை எப்படி அனாதையாக்குறாங்கன்னு பாருங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு. அரசியல்ல இருந்தே உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் தான் 2026ல. எலெக்ஷன்ல மட்டும் இல்ல, ஆட்சி அதிகாரத்துல மட்டும் இல்ல, அரசியல் ரிட்டையர்மெண்ட் தான்.
இல்லை, இது உங்க இந்த விஷயம் உங்கள் தொண்டர்களை குஷிப்படுத்தலாம், தொண்டர்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஆவேசத்தை கொடுக்கலாம். இது ஆனால் நடைமுறை சாத்தியமா? இது
நடைமுறை சாத்தியம்னா என் கூட நடந்து வாங்க, நாலு மக்களை போய் பார்ப்போம், இந்த திமுகவோட ஆட்சியை பத்தி கேட்போம். எங்களோட அசிங்கமா திட்டுவாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் வந்து தோத்துருவாரு, மக்கள் அவ்வளோ அசிங்கமா கேட்பாங்க வெளியில. வாங்க நடந்து போவோம், நடைமுறை சாத்தியத்தை பார்ப்போம். அந்த அளவுக்கு தாங்க நடந்துகிட்டு இருக்குது. மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கள நிலவரத்தை பார்த்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அச்சத்தின் காரணமாக தான் இன்றைக்கு திமுக இது போன்ற வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னமும் செய்வார்கள். நம்ம அதை எல்லாத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கும் காலத்தில்.
உங்கள் விருப்பப்படி 2026 ஆட்சி அமைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கீங்க. உங்களுடைய கனவு கைகூடட்டும். எங்களுடைய வாழ்த்துக்களும். பல்வேறு விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி பிரதர்.